ஆலங்குயில் கூவும் ரயில் ஆரீராரோ ஏலேலேலோ யாவும் இசை. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்ப எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. லெட்டர்லாம் கொடுத்தா நான் சொன்னேன், எனக்கு படிக்க தெரியாது, படிச்சு நீயே படிச்சு சொல்லு. எப்பவுமே டெய்லி காலையில எழுந்துக்கும் போது அந்த ஃபீலிங்கோட எழுந்துக்கிறது is a blessing. இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அதெல்லாமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது. திடீர்னு வந்து எங்கேயும் போக முடியல, ஒரு ஸ்டுடியோ கூட போக முடியல. செண்டு மல்லியா மனசுல மணக்கிற நீ,
அடி கரும்பா உசுரல இனிக்கிற நீ.
நீங்க ரொம்ப சமத்து அம்மாவா எப்படி?
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இப்படியெல்லாம் கிடையாது. பெரிய பொண்ணு பேர் வந்து பூர்வி.
ஓகே.
அவ இப்போ பன்னெண்டு முடிஞ்சிச்சு, இப்போ செப்டம்பர்ல தேர்ட்டீன் ஆயிடுவா.
தேர்ட்டீன் இயர்ஸ்.
சின்ன பாப்பா வந்து இப்போ நைன் இயர்ஸ், இப்போ டென் ஆக போறது. வீட்டுல கூட எ- எங்களோட ஒரு பாட்டு கூட கேட்க மாட்டாங்க. பிரதீப் வந்து ரொம்ப செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், அவங்க பிரதீப்போட பசங்க அந்த மாதிரி நாங்க வளர்த்துனதே இல்லை.
ஆ.
பிரதீப் வந்து எல்லாமே சாப்பிடுவா, நோ கம்ப்ளைண்ட்ஸ். சாம்பாரா ஏதான ரசம் கிச்சடி மாதிரி எல்லாமே ஒரு குக்கர்ல வச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவா. பசங்க ரெண்டுமே பேசுவாங்க. என்கிட்ட மலையாளம், பிரதீப் கிட்ட தமிழ்.
தமிழ்.
பிரதீப் டைம் இல்லைன்னு அந்த பாட்டு ஸ்கிப் பண்ணாரு, விடல.
உங்களோட லைஃப் பார்ட்னர் pradeep kumar அப்படின்னும்போது அவரை பத்தி கண்டிப்பா நிறைய பேசணும் அப்படின்னு இருந்துச்சு.
ம் ம்
ஸோ அந்த காதல் கதை, கல்யாணம் நீங்க சொன்னீங்க டூ தௌசண்ட் லெவன்ல ஆச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா, ஒரு டூ தௌசண்ட் எயிட்லேருந்தே தெரியும்.
ஒரு த்ரீ இயர்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னா?
நாங்க ஒரே டீச்சர் கிட்ட தான் கத்துண்டோம், western Augustine Paul sir. So அப்பவும் மீட் பண்ணுவோம், கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். அப்புறம் he was also very interested in the composition, score. So அந்த மாதிரி நிறைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். அப்படிதான் பழக்கம்.
இசையால தான் அந்த காதல் வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, music னால தான்.
நீங்க சென்ஸ் பண்ணீங்களா முன்னாடியே, இல்ல பிரதீப்க்கு நம்ம மேல ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னு?
அது தெரிஞ்சது.
<laughs>
அந்த வழி பார்த்திருந்தேன் பாட்டெல்லாம் எனக்கு தான் எழுதினாரு அப்போ. அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி.
<laughs>
அப்போ எனக்கு தமிழ்ல வேற, அப்போ எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, கஷ்டப்பட்டு படிப்பேன்.
ஓகே.
அப்புறம் லெட்டர்லாம் கொடுத்தா நான் சொன்னேன், எனக்கு படிக்க தெரியாது, படிச்சு நீயே படிச்சு சொல்லு.
எவ்வளவு மனுஷன் எவ்வளவு எஃபோர்ட் எடுத்து பண்ணியிருக்கிறார். அவர் தான் ரீட் பண்ணி காட்டினாரு உங்கள.
ஸோ ஆமா ஆமா, ஐ மீன் தெரியும் எனக்கு, பிரிண்ட் படிக்க தெரியும்.
அவர் தான் படிச்சு காட்டினாரு திருப்பி எழுதுனாரு.
ஹேண்ட் ரிட்டன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா லிரிக்ஸ் படிப்பேன். ஸ்டுடியோல போய் லிரிக்ஸ் கத்துக்கிறதுக்காக ஆஹ், தமிழ் கத்துண்டேன். பட் பிரிண்ட் கொஞ்சம் ஈஸி, ஹேண்ட் ரிட்டன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல படிக்க.
ம். ஆமா. ஒரு ஒருத்தர் ஒரு மாரி எழுதுவோம்.
ஆஹ் ஓ <laughs> ஸோ அந்த மாதிரி மாட்டிட்டேன்.
ஆமா.
<laughs>
ஒரே துறையில ஓகே நம்மளுடைய லைஃப் பார்ட்னரும் அதே ஒரு அதே மாரி ஒரு ஆள்.
ஆமா.
அதுல நம்மள என்கரேஜ் பண்ற மாரி ஒருத்தர் வந்தது, அவர் உங்க லைஃப்ல வந்தது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா.
How happy you are?
கண்டிப்பா பிளெஸ்ஸிங் தான். அதுவும் வந்து Pradeep is very exploratory. எப்பவுமே ஏதான புதுசா, you know he wants to do something. He can't he can't do the same thing.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆமா, அது வந்து எப்பவுமே he has his brain has to work. So ஏதான புதுசு புதுசா he'll keep doing and that's very inspiring because அது நம்மளுக்கும் வந்து எப்பவுமே சேம் பண்ணியிருந்தா ஒரு மாதிரி ஒரு மண்டேன் ஜோன்ல போயிடும். எப்படி how to come out of your comfort zone and do something new. I think that is one thing that I've learned from him. Pradeep, same Sean Roldan and Santhosh also. எப்பவுமே அதனால I think இன்னும் போர் அடிக்கல மியூசிக்ல.
<laughs> நெறைய இருக்கு இல்லையா?
இன்னும் வந்து நிறைய பண்ணணும், என்ன இன்னும் நிறைய இருக்கே. It's music is like a huge ocean. நிறைய பண்ணணும், நிறைய புதுசு புதுசா கத்துக்கணும், புதுசா நம்மளும் கிரியேட் பண்ணணும். அந்த ஒரு அந்த ஒரு எப்பவுமே டெய்லி காலையில எழுந்துக்கும் போது அந்த ஃபீலிங்கோட எழுந்துக்கிறது is a blessing. <laughs>
Practice பண்ணுவீங்களா ரெண்டு பேரும் வீட்ல? அந்த மாரிலாம் ஒண்ணா சேர்ந்து பண்றதெல்லாம் உண்டா?
ஷோஸ் இருந்தா பண்ணுவோம். பட் ஜென்ரலா music, when he composes something he always plays it to me. But சேர்ந்து அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றது அவ்வளோ இல்லை. பட் அதுவும் இப்போ பசங்க வேற இருக்காங்க. <laughs> ஸோ மோஸ்ட்லி அவங்க கூட அவங்க சுத்தி தான் நடக்கும்.
<laughs> உங்க பசங்கள பத்தி சொல்லுங்க.
<laughs>
என்ன வயசு ஆகுது ரெண்டு பேருக்கும்? என்ன பண்றாங்க?
பெரிய பொண்ணு பேர் வந்து பூர்வி.
ஒரு
அவ இப்போ பன்னெண்டு முடிஞ்சிச்சு. இப்போ செப்டம்பர்ல தேர்ட்டீன் ஆயிடுவா.
thirteen years. Oh super.
<laughs> Teenage ஆயிடுச்சு. சின்ன பாப்பா வந்து இப்போ நைன் நைன் இயர்ஸ், இப்போ டென் ஆக போறது. ஆமா. <laughs> ஆமா, ஆமா.
Thirteen and ten அதனால நல்லா வளர்ந்துட்டாங்க.
அதான்.
நம்ம ரொம்ப இண்டிபெண்டன்ட்டா இருக்காங்க அவங்க.
ஆ, ஆமா. <laughs>
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க இந்த மாரி ஒரு சினிமா துறை வரும்போது எப்பவுமே நடக்கிறது. ஏன்னா வந்து அந்த டிபெண்டன்சி இருக்கு. மதர்ன்னு வரும்போது குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு சின்ன ஒரு பிரேக் இருக்கு. பட் ஸ்டில் நீங்க வந்து அப்பயுமே நீங்க இந்த மாரி அ music ல வொர்க் பண்ணிட்டே தான் இருந்தீங்க நீங்க.
ம். ம்.
எப்படி இருக்கும்? ஏன்னா அவர் நீங்க சொன்னீங்க நான் ரொம்ப பிரைவேட்டான பெர்சன். நான் ரொம்ப அதிகமா டிராவல் பண்ண மாட்டேன். ஸோ ஆப்வியஸா நீங்க எப்பவுமே வீட்ல இருந்திருப்பீங்க மேக்ஸிமம்.
ம். ம்.
ஸோ Pradeep அவர்கள் வெளிய இந்த மாரி டூர் போகும்போதும் ஆகட்டும், ஷோஸ் பண்ணும்போதும் சரி, எப்படி இருக்கும்? எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க ஃபேமிலிய?
ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. It's it's not I mean எனக்கு சப்போர்ட் இருந்தது. லைக் என் என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருந்தாங்க. என் அம்மா வேற ஹவுஸ் ஒய்ஃப். பிரதீப்போட பேரண்ட்ஸும் இருந்தாங்க. பட் அந்த டைம் வந்து ஒரு அந்த வேலை நான் மட்டுமே தான் பண்ண முடியும் அந்த மாதிரி தான் <laughs> இருந்தது. ஸோ அதோட அதோட ப்ரெஷர் இருந்தது. லைக் எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தையே நான் ரொம்ப I really wanted to be a mother அந்த மாதிரி தான் ஆனேன்.
ஓகே.
பட் அவ்வளோ வாழ்க்கை மாறிடுமா அந்த அது வந்து குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தானே நம்மளுக்கு தெரியும்.
<laughs> அப்பதான் நம்ம தெரியும் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது.
<laughs> ஆமா. ஸோ அது வந்து அதுவும் ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஏன்னா நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் நான் பயங்கர ஆக்டிவா இருந்தேன். திடீர்னு வந்து எங்கேயும் போக முடியல, ஒரு ஸ்டுடியோ கூட போக முடியல, ஒன்றும் பண்ண முடியல, ப்ராக்டிஸும் பண்ண முடியல.
அ அது வந்து ஆக்சுவலி அதுதான் மெயினா ஸ்டு வொர்க் கூட இல்ல. ஆக்சுவலி மோஸ்ட் லைக் இப்போ நான் நெறைய நியூ மதர்ஸ் கிட்ட பேசும்போது problem is not because we are not able to work. It's because we don't have any me time. ஒரு தனியா உட்கார்ந்து பிராக்டிஸ் பண்ணணும்னு நெனச்சா கூட நெனை பண்ண முடியாது.
ஆனா அந்த முதல் பிரசவம், அந்த முதல் குழந்தை வரும்போது ஒரு பயமும் இருக்கும் நமக்கு. ஏன்னா அந்த குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது.
ஆமா. பயம் வேற இருக்கும். ஹேண்டில் பண்ணணும். ஆமா, ஆமா, ஆமா.
அதனால அந்த பயம் இருந்துட்டே இருக்கும். எத பார்த்தாலும் பயமா இருக்கும்.
ஆமா, ஆமா.
சின்னதா த பெட்ல இருந்து கீழ விழுந்துட்டா கூட நம்ம அவ்வளோ பயம்.
<laughs> ஆமா, ஆமா. சோ அதெல்லாம் இருக்கும். அப்புறம் நம்பளுக்கும் தெர்லல்ல. ச நெறைய நம்பளுக்கும் கண்டிஷனிங் இருக்கும். நெறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
நம் மதர்ஸ் ஆ எல்லா அட்வைஸ் வரும்.
எல்லா பக்கத்துல இருந்து அட்வைஸ் வரும். <laughs>
அது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னே தெரியாது. சோ அதெல்லாம் தாண்டி திரும்பி நான் you know வர ஆரம்பிக்கும்போது தான் செகண்ட் பிரெக்னன்சி ஆச்சு எனக்கு.
Okay.
So it took me a while to you know get back to my feet and figure out what I wanted to do. But அதுதான் எனக்கு ரெண்டு சைட்லேருந்தும் சப்போர்ட் இருந்தது. Pradeep was was there, but he is a performing artist. So வந்து கண்டிப்பா நான் ஃபுல்லா அவரு கூட இருந்து பண்ண பண்ண முடியல.
கூட இருக்க முடியாது.
But I think I have had my own, எனக்கு அதுலேருந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கு. You know எனக்கு கண் ஆமா, எனக்கு இப்போ now I I I am perfectly able to balance both my home, my time with kids and work.
சமாளிக்க முடியும் நம்மளால. மேனேஜ் பண்ணிக்கலாம்.
So I think அது அந்த டைம்ல நான் எடுத்த கொஞ்சம் குரூஷியலான டெசிஷன்ஸ், இப்போ நான் அவ்வளோ ட்ராவல் பண்ண வேண்டாம், அதெல்லாம் I feel was was needed.
இப்ப டிராவல் பண்ண புடிக்குமா?
அப்போ ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் <laughs> இப்போ சொல்லுவாங்கல்ல, குழந் குழந்தைய கூட்டிட்டு டிராவல்னா நிறைய பேக்ஸ் தான் இருக்கும்.
அய்யய்யோ!
<laughs> பேக்கோட பேக்.
ஆமாமா.
என் ட்ரக், என் கார் வந்து ஃபில்ட் வித் ரெண்டு சின்ன பசங்க தான் இருப்பாங்க. ஆனா பேக்ஸ் இவ்ளோ இருக்கும். ஸோ அதை வச்சே எனக்கு டிராவல் கொஞ்சம் <laughs> ஆமா, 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 ஆமா.
அந்த அவங்களுக்கு சேஞ்ச் டிரெஸ் கொண்டு வரணும். அவங்களுக்கு ஷூ, அவங்களுக்கு டைப்பர் எல்லாத்தையும் கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும்ன்னு ஆயிரும்.
ஸோ அதனாலேயே நிறைய டிராவல் கட் டவுன் ஆச்சு. ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன் நான் அவங்களோட டிராவல் பண்ணி.
<laughs>
அப்புறம் சாப்பிட மாட்டாங்க, தேல் ஃபால் சிக். அதனால கொஞ்சம் அவ்வளோ ஐயோ டிராவல்னாவே இல்லை, இப்போ போறோம் நம்ம வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அந்த இதுலயே போயிடும். பட் இப்போ ரீசெண்டாக இப்போ கொஞ்சம் பெருசானதுனால கொஞ்சம் லாஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸ்லேருந்து கொஞ்சம் சேர்ந்து நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். போன வாட்டி ஹிமாச்சல் போனோம், ஹிமாச்சல் பிரதேஷ். இப்போல்லாம் கொஞ்சம் அவங்களே கொஞ்சம் ஹைக் பண்றாங்க, நடக்கிறாங்க, அது எல்லாமே சாப்பிட்றாங்க.
ட்ரெக்லாம் ஈஸியா பண்ணுவான் எல்லாமே. ஆமா.
ஸோ அதனால இப்போ ஒரு ஒரு new chapter is beginning. So அதனால கொஞ்சம் ஓகே பசங்க கூட நல்லா இருக்கு டிராவல் பண்ண.
நம்ம கையில கட்டின கயிறு அவுத்து விட்ட மாரி இருக்கும் நமக்கு இல்ல. இப்ப அப்ப ஃப்ரீயா இருக்கோம் நம்ம அப்படின்னு.
ஆமா, ஆமா.
நீங்க ரொம்ப சமத்து அம்மாவா? இல்லன்னா வந்து லைக் குழந்தைங்கள அவ்வளோலாம் அடிச்சுலாம் வளர்க்காம இல்லன்னா எப்படி?
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இப்படியெல்லாம் கிடையாது.
<laughs> அய்யய்யோ! அப்படியா? உரிச்சிருவீங்க ஏதாவது பண்ணா.
ஆமா, ஆமா. கொஞ் ஐ மீன் ஸ்ட்ரிக்ட்னா நான் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பேன். எல்லாமே அவங்க சொல்றது ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கும். பட் அவங்களுக்கு தெரியும் நான் நான் இல்லைன்னா என் இது என் அம்மா மட்டும் இருந்தாங்க ஆர் Pradeep மட்டும் இருந்தாங்க கூட நிறைய they take அட்வான்டேஜ்.
அப்படியா? அவரு ஓகே.
ஆமா, நான் இருந்தா அவங்களுக்கு தெரியும், ஓ இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது அதெல்லாம்.
கண்டிப்பான அம்மா தான் அப்ப.
<laughs>
அப்பா அப்படி இல்ல. ரொம்ப ஜாலி தான் அவரு குழந்தைங்க ரெண்டு பேர்கிட்டயுமே.
ஆ Pradeep ஆமா. பிர- Pradeep அவங்களே நிறைய பிரதீப்பை கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
அந்த மாதிரியா அது?
அந்த மாதிரி.
அவர் பெருசா எதுவும் சொல்ல மாட்டார் குழந்தைங்கள அப்பனா வந்து அவரு அந்த அளவுக்குலாம். அவரு ஜாலியா அவங்களோட போயிருவாரு.
ஆ மோர் ஆஃப் ப்ளே டைம் தான். எப்பயாவது he gets angry, அப்போ அவங்களுக்கு தெரியும் அப்பா கோவம். பட் அதர்வைஸ் எப்பவுமே நான் தான் பேட் காப் சொல்லுவாங்க.
<laughs> அவங்க உங்களோட சாங்ஸ்லாம் கேட்டு ஏன்னா இப்ப அவங்களுக்கு அந்த இசைய கேட்கறதுக்கு கண்டிப்பா.
எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
இப்ப வரைக்குமா?
ஆ, இப்ப அல்- ஒன்னு ரெண்டு எங்களோட லைவ் ஷோக்கு வந்திருக்காங்க.
ஆ அதான் சொல்றேன். ஆ.
ஸோ அந்த மாதிரி ஃபியூ லைக் பாப்புலர் சாங்ஸ் தெரியும். பட் அது தவிர வீட்ல கூட எ- எங்களோட ஒரு பாட்டு கூட கேட்க மாட்டாங்க.
அப்படியா? அப்பாவோட சாங்ஸ் அவர் நெறைய அவரதுமே ஏகப்பட்டது இருக்குல்ல. அத அத பத்தி எப்பயாவது பேசுவாங்களா?
ஆ, Pradeep வந்து ரொம்ப செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், அவங்க பிரதீப்போட பசங்க அந்த மாதிரி நாங்க வளர்த்துனதே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும் Pradeep வந்து அவ்வளோ பாப்புலர் singer அந்த மாதிரி. ஆஹ், அவ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வழிதான் தெரியும். ஏன்னா எல்லாரும் வந்து ஸ்கூல்ல அவங்க சொல்லுவாங்க, ஏய் உன் அப்பா தான் பாடினாரா, உன் உன்னோட பாட்டி தான் பாடினா, உன் அம்மா தான் பாடினா.
ஓகே.
அப்போதான் அவங்களுக்கு அவங்க அப்புறம் வீட்டுல வந்து கேட்பாங்க, you sung this song, my friend said she knows you. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு இப்போதான் அவங்களுக்கு தெரியறது. ஓகே, ஆமா ஆமா, கேட்க ஆரம்பிச்சல கொஞ்சம் என் பேரண்ட்ஸ் பாப்புலரா இருக்காங்க தெரியும் அந்த மாதிரி இப்போதான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தெரிய வருது.
இப்ப தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த மாரி. <laughs> இது கொஞ்சம் புதுசா இருக்கு எனக்கு.
<laughs>
கணவன், மனைவி ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து அது எல்லாருக்கும் அமையாது. ரெண்டு பேருமே ஷைன் ஆகுறது அப்படின்னு.
ம் ம்
பட் ஸ்டில் அது நீங்க எவ்ளோ ஒரு ஒரு பாக்கியமா பார்க்குறீங்க? ஒரே புரொஃபஷன்ல இருக்கிறது.
இல்ல, எனக்கு வந்து எப்பவுமே Pradeep வந்து ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங் மியூசிஷியனா தான் எனக்கு எப்பவுமே இருந்திருக்கு. ஸோ நான் வந்து நிறைய ஆஹ், என்ன சொல்றது, எப்படி க்ரோ ஆகலாம் அது வந்து நிறைய you know he's also help me, like he's also kind of pushed me. நான் வந்து முதல்ல இன்ஃபேக்ட் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் சந்தோஷ்க்கு பீட்சாக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் எழுதினோம். அப்பெல்லாம் நான் எனக்கு ஸ்ட்ரிங்ஸ் நான் எ- எழுதி பழக்கம் இல்லை. வாய்ஸஸ்க்கு நான் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருந்தேன், பட் ஸ்ட்ரிங்ஸ் பழக்கம் இல்லை. ஸோ அந்த ஒரு பயம் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து he actually pushed me to do it.
ம், ம்.
And அது சொல்லுவோம்ல, நம்ம பண்ண பண்ண தான் நம்மளுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த நான் சொன்ன மாதிரி like how Vidyasagar sir first அந்த புஷ் கிடைச்சதுனால தான் ஓ நம்மளுக்கு பண்ண முடியும் நான் அந்த கான்ஃபிடன்ஸ்.
ம்.
அதே மாதிரி இனிஷியலி எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இல்லை, என்னால் பண்ண முடியுமான்னு ஒரு இது இதுவாக இருந்தது. அது வந்து டெஃபினெட்லி Pradeep வந்து அந்த புஷ் கொடுத்து தான் எனக்கு ஓ சரி நம் நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. அதே மாதிரி தான் பூர்வா, நான் வந்து அது வரைக்கும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ல கொஞ்சம் I became comfortable. அப்போதான் பூர்வால வந்து கண்டக்டர் வேணும்னு சொன்னாங்க. நான் ஆர்கெஸ்ட்ரா கண்டக்ட் பண்ணதே இல்லை. அவ்வளோ பேரோட வந்து ரிஹர்சல் you know பண்ணி ஒரு மியூசிக்கை வெளில கொண்டு வர்றது அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டக்டருக்கு. அது நான் எப்- ரொம்ப பயமா இருந்தது. ஏன்னா first time working with an abroad you know orchestra.
Okay sir.
It was a sixteen piece orchestra in Boston. So மூணே மூணு ரிஹர்சல், அதுக்கப்புறம் ஷோ. சிங்கிள் ஹேண்டட்லி எல்லா ரிஹர்சலும் வந்து எல்லாம் கரெக்டாக போதா, is the music coming out the way it should, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. But again I think because he pushed me, I I did it. And today I am a conductor of my my choir.
ah forty forty இருக்காங்க.
I I conduct, ஆமாம், I conduct other choirs, I conduct other orchestras also.
நாற்பது பேர் இருக்காங்க.
இப்போ ரீசென்ட்லி நான் எம்எம் கீரவாணி சாரோட ஃபர்ஸ்ட் ஷோ இப்போ பண்ணார் அவர் ஹைதராபாத்ல.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
நான் தான் ஸ்ட்ரிங்ஸ் கண்டக்ட் பண்ணேன். ஸோ ஒரு thirty thirty three piece strings.
ஓ! எப்படி இருக்கும்ல, நீங்க உங்களோட கை அசைவுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருமே அப்படின்றது அது.
<laughs> ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ அப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ இது வரைக்கும் வந்திருக்கேன். ஸோ அது வந்து கண்டிப்பா ஒரு டெஃபினெட்லி ஒரு பிரதீப்போட சப்போர்ட் இருக்கு அதில்.
ஆ சூப்பர்.
<laughs>
Pradeep சார் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க சொன்ன மாரி தான். ஓவர் நைட்ல நடக்கல எதுவுமே. ஆனா இன்னைக்கு அது மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தாலுமே, அது அவருக்கு அதுக்கு பின்னாடி அவர் போட்ட எஃபோர்ட் வந்து ரொம்ப பெருசு.
Correct correct
ஒரு கிட்டத்தட்ட ஒரு Twenty years travel அதுவே இருக்கு.
hundred percent.
டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து பார்த்தா.
ஆமா ஆமா.
அந்த குரோத் நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஒரு இன்ஸ்பைரிங் சொன்னீங்க நீங்க. அத தாண்டி இந்த வளர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு பார்க்கறது?
நம்ம எங்கேயோ ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் ரீச் பண்ணணும்னுக்காக பண்ணல. ஸோ அதனால I think எப்பவுமே அது வந்து இவென்ச்சுவலா நடந்துருச்சு. இன்ஃபேக்ட் அந்த கோவிட்க்கு அப்புறம் தான் அந்த இதெல்லாமே ரொம்ப பாப்புலாரிட்டி கிடைச்சது.
உண்ம.
ஸோ அது வரைக்கும் ஆக்சுவலி நிறைய ஒர்க் பண்ணியிருந்தோம், எல்லாமே அவ்வளோ ரெக்கக்னைஸ் ஆகலை. அதுக்கப்புறமா தான் you know நிறைய பேர் இந்த
எனக்கு இன்னொன்னு ஞாபகம் இருக்கு. நீ கவிதைகளா வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் திடீர்னு ஒரு டைம்ல ரொம்ப பாப்புலர் ஆச்சு அந்த பாட்டு.
ஆ திடீர்னு ஆமா இப்போ வந்து ஒரு கான்சர்ட்லயே அது பாட ஒரு கான்சர்ட்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, பிரதீப் டைம் இல்லைன்னு அந்த பாட்டு ஸ்கிப் பண்ணாரு, விடல. <laughs> ஆமா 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 ஆமா.
<laughs> நீங்க இப்ப நாங்க பாடுறோம். நீங்க கிட்டார் வச்சா அந்த மாரி ஆயிட்டானுங்க எல்லாருமே.
ஸோ சொல்றேன், அதுதான் ஆக்சுவலி ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஏன்னா எப்பவுமே எனக்கும் அந்த பிலீஃப் இருக்கு, நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்மளோட ஆனஸ்ட் ஒரு ஒரு எஃபர்ட் நம்ம என்ன எங்க போடுறோம், அது கண்டிப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது ஜனங்களுக்கு சேரும். அது அது that is one belief I have. And I think Pradeep is a prime example of that.
இல்ல.
ஏன்னா he has always done அந்த மொமெண்ட்ல என்ன you know ஆனஸ்டா என்ன பண்ண முடியும், என்ன பண்ண பிடிக்கும், அது மட்டுமே தான் ஹீஸ் டன்.
மைக் பிடிக்கிற கை வந்து கரண்டி பிடிக்கிறது எவ்வளவு பிடிக்கும்? <laughs> சமையல் எந்த அளவுக்கு?
<laughs> ஆக்சுவலி எனக்கு அவ்வளோ பிடிக்காது <laughs> சமையல்.
அப்படியா?
நான் ஏன்னா பசங்க வந்துட்டாங்க, அது அதனால குக் பண்ணி தான் ஆகணும்.
தேவை அதனால.
ஆமா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு டைம்ல இந்த டிஃபின் பண்ணி பண்ணி எனக்கு வந்து <laughs> ஐயையோ, ஆமா, ஆமா.
இல்ல மண்டே என்ன செய்யணும்? டியூஸ்டே என்ன செய்யணும் வெட்னஸ்டே.
அ அதுவும் இவங்க சாப்பிடுறது இத்துணூண்டு தான். ஆனா எல்லா வேலையும் வந்து வெரைட்டி வெரைட்டியா. காலையில பிரேக்ஃபாஸ்ட் இத்துணூண்டு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸுக்கு ஏதான, லஞ்ச் ஏதான, ஸ்கூல்லேருந்து வந்தா அப்புறம் ஏதான, சாயங்காலம் ஏதான, நைட்டு ஆறு, ஏழு வேள வேற வேற, எதுவுமே ரிப்பீட் ஆகக்கூடாது.
<laughs>
அத யோசிச்சு எனக்கு வந்து ஐயய்யோ! முடியல அப்படின்னுச்சு. பட் யா கொஞ்சம் ஒரு க ஒரு நாலு, அஞ்சு அஞ்சு வருஷம் I think கொஞ்சம் குக் பண்ணேன். மாமியாரெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அடிக்கடி அம்மா வீட்ல ஓடி போயிடுவேன்.
<laughs> ஓகே.
ஆ பட் ஆமா, குக்கிங் தெரியும். யாரும் இல்லன்னா மேனேஜ் பண்ணிப்பேன். பட் ரொம்ப பிடிக்கிற விஷயம்லாம் இல்ல.
பிடிச்ச விஷயம் இல்ல. Pradeep சார் ரொம்ப புடிச்ச ஃபுட் அப்படி எது உங்ககிட்ட கேட்கறது?
நான் அவ்ளோ எல்லாம் பண்ணதில்ல. பேசிக்கா ரொம்ப பேசிக்கா ஏதான சாத அதுவும் Pradeep வந்து எல்லாமே சாப்பிடுவா.
ரொம்ப வெளிப்படையா இருக்கீங்க நீங்க. ஆ. ஓ.
எதுவுமே எதுவுமே நோ கம்ப்ளைண்ட்ஸ். சாம்பாரா, ஏதான ரசம், ஏதான பொரியல், இல்லன்னா கிச்சடி மாரி எல்லாமே ஒரு குக்கர்ல வச்சு குடுத்தாலும் சாப்பிடுவா.
<laughs> எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஸோ அ.
அதாவது வந்து நீங்க இல்ல இப்ப தமிழ் தமிழ் குடும்பங்கள்ல போய் பார்த்தா தெரியும். இந்த மாரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாத ஹஸ்பண்ட்ன்றது வந்து ரேர் ரேர் பீஸ் செட்டியார் அந்த மாரி தான் Pradeep போல இருக்கு அவரு.
ஆ, ஆ. ஆ. <laughs> பட் Pradeep எனக்கு தெரியும். He likes biryani. He likes puri aloo ரொம்ப பிடிக்கும். So if he is at home நான் வந்து ஜெனரலா பூரி, ஆலு பூரி ரொம்ப பிடிக்கும்.
ஆ செய்வீங்க நீங்க.
<laughs>
நீங்க வந்து பூர்வீகம் கேரளாவா இருந்தாலும், அப்பாவோட வொர்க்னால வந்து வேற வேற சிட்டீஸ்ல இருந்துட்டே தான் மேக்ஸிமம் சொன்னீங்க நீங்க.
ம், ம், ம்.
ஆரம்பத்திலேயே சொன்னீங்க. வீட்ல உங்களுக்கும் பிரதீப்க்குமான கான்வர்சேஷன் எந்த மொழியில இருக்கும் உரையாடல்கள்?
<laughs> இல்ல மோஸ்ட்லி தமிழ் தான். ஏன்னா அதனால தான் என்னால இப்ப பேச முடியுறது. முன்னாடி எனக்கு சு ஐ மீன் தமிழ் ஆ லிரிக்ஸ் சொன்னேன்ல, லிரிக் லிரிக்ஸ் ஷீட் படிப்பேன்.
அந்த கோடு வச்சிருக்கீங்க ஒண்ணு.
ஆ அ இல்ல, இல்ல தமிழே படிப்பேன்.
அத தமிழ்
நான் டூ தௌசண்ட் ஃபோர் வந்தேன். By two thousand five, two thousand six எனக்கு படிக்க தெரியும்.
ஓ.
ஆ அதுவும் வந்து Pradeep இன்னும் என்ன கிண்டல் பண்ணி சொல்லுவா. "நீ எப்படி கத்துண்டேன்னா, நான் என்கிட்ட கேட்டா ஃபர்ஸ்ட்டு, உனக்கு தமிழ் படிக்க தெரியுமா?" ஆ தெரியும். எப்படி தெரியும்னா, அந்த learn Tamil in thirty days அந்த அந்த புக் இருக்குல்ல.
thirty days.
அது நான் வந்து அப் நான் நானும் அம்மாவும் ரெண்டு பேரும் வாங்கினோம். நான் வந்து learn thirty learn Tamil in thirty days through Hindi. என் அம்மா வந்து லேர்ன் தமிழ் த்ரூ மலையாளம். அந்த மாரி தான் நாங்க கத்துண்டோம்.
ஓகே.
<laughs> ஸோ நீங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். படிக்க தெரியும். பட் சொன்ன மாரி இப்ப படிக்க படிக்க தெரியும். ஒரு மாரி புரியும். பட் கன் கான்வர்சேஷன் பண்ண தெரியாது. அந்த மாரி தான் இருந்தேன். பட் Pradeep வந்து தமிழ் மட்டுமே தான் பேசுவான் என்கிட்ட. ஸோ வேற வழி இல்ல. எனக்கும் அது நல்லா தான் இருந்தது. ஏன்னா எனிவே தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ் தெரியணும். நானும் பிரதீப்பும் இப்போ இப்போ ஃபுல்லா தமிழ் தான்.
தமிழ் தான்.
பசங்க ரெண்டுமே பேசுவாங்க. என்கிட்ட மலையாளம், Pradeep கிட்ட தமிழ்.
தமிழ்.
ஆமா.
ஓ!
<laughs> ஸோ பட்டன் இந்த ஸ்விட்ச் போட்ட மாரி இப்படி திரும்பினா மலையாளம், இப்படி திரும்பினா தமிழ்.
<laughs> எப்படி தெரியுமா?
நடமாடும் ஒரு இந்த மாரி இருக்கீங்க பல்கலைக்கழகமா. இப்ப நீங்க சொன்னீங்க வந்து கான்வர்சேஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க நீங்க. அதாவது தமிழ்ல இருக்கும்னு. என்ன மாதிரி இருக்கும் கான்வர்சேஷன்ஸ்?
அதான் டெஃபினெட்லி நிறைய music இருக்கும். அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி நிறையவே music பேசுவோம். பட் இப்போ மோஸ்ட்லி பசங்க பத்தி தான். அதுவும் பசங்க இப்படி பண்றாங்க, அது இது ஏதான, அதுவும் புதுசு புதுசா இப்போ பொண்ணு டீனேஜ் ஆக போறா.
<laughs>
ஸோ அதோட அதோட ப்ராப்ளம்ஸ், அதோட இஷ்யூஸ், அது எல்லாமே அஹ், இந்த மாதிரி mostly now it's kids centric. அவ்வளோ music பத்தி பேசுறதுக்கு டைம் இல்லை இவ்வளோ.
அவங்க தான் நம்மளோட சென்டர் ஆயிட்டாங்க இப்ப இல்லையா?
ஆமா ஆமா.
Centre of attraction. இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் ஜர்னி உங்களுக்கு, அ இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் நிறைய சொன்னீங்க. நடுவுல வந்து சின்ன சின்ன பிரேக் ஆஃப் கோர்ஸ் கொ பிரசவத்தினால இருந்தது. ஸ்மூத்தா இருந்திருக்கா அந்த இருபத்தி ரெண்டு வருஷம்? உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த, இந்த மொத்த ஜர்னி உங்களுக்கு?
ரெண்டாவது குழந்தைக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப, அதுவும் ஜென்ரலாக இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அதெல்லாமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த டூ த்ரீ இயர்ஸ், அதான் சொன்னேன், அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த எம்புட்டெல்லாம் பாடும்போது ரொம்பவே இதுவாக இருந்தேன், ரொம்ப டவுனாக இருந்தேன் ஆக்சுவலி.
ம், ம்.
அந்த those two three years were very very difficult for me. ஏன்னா அந்த டைம் ரொம்பவே எனக்கு போஸ்ட்பார்ட்டம் ஹிட் ஆச்சு. அந்த செகண்ட் இதுக்கப்புறம் took me a long time to get out of it and to again get back that confidence to to do something.
ம், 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 ம்.
I think அது அது ஒரு something that most mothers go through. And அது என்னன்னா ஒரு மாதிரி ஒரு நம்ம சொசைட்டியில் ஸ்டிக்மா வேற இருக்கு, நிறைய பேர் பேச மாட்டாங்க அதை பற்றி. நானுமே அப்படிதான் இருந்தேன். அ- அதனாலேயே அஹ், உலகமே ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு டிப்ரெஷன்ல இருக்கும்போது அது வெளியில யார்கிட்டயும் சொல்ல முடியல.
ம், ம், ம்.
நம்மளுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியாது நம்ம டிப்ரெஸ்டா இருக்கோம்னு.
இருக்குமான்னு சொல்லி. ஆமா.
அது ரொம்ப நாள் கழிச்சு தெரியும் போது அதுல ஃபுல்லா முழுங்கி இருப்போம். எப்படி எப்படி வெளில வரணும்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு டூ இயர்ஸ் எனக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிளாக இருந்தது. I struggled a lot, but thank I'm very thankful to my family. You know I I could come out of it, my friends எல்லாருமே. ஸோ அது பட் அது வந்து இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, that has given me a lot of strength. ஏன்னா எனக்கு இப்போ தெரியும் நான் திரும்பி அங்கே போக மாட்டேன், எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் அங்கே போனாலுமே எனக்கு தெரியும் how to come out of it. அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ I think எல்லா மதர்ஸும் ஃபேஸ் பண்ணுற கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கும் இருந்திருக்கு. But thankfully when I look back, I think அந்த ரஃப் பேட்ச் நான் ஆக்சுவலி இப்போது டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன், எனக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. It's not because of the good things that have happened to me, it's because of the bad things that happened to me. அதனால தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக என்னால் எதான பண்ண முடியுது. எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்போ எது நடந்தாலும் ஆ நம்மளால மேனேஜ் பண்ண முடியும்.
எது வந்தாலும் நம்மளால வந்து மேல வந்துர முடியும். ம்.
அந்த அந்த ஒரு ஸ்ட்ரெங்த் வந்து comes not from good things, it comes from the bad things.
Bad things.
So I think I have gone through that and that has given me a lot of confidence.
ah. <laughs> musicல அந்த அளவுக்கு இப்ப நமக்கு அந்த ஆர்வம் இருக்கு.
<laughs>
நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவங்களுக்குலாம் ஒர்க் பண்றோம். இண்டிபெண்டன்டா இப்ப பேண்ட் எல்லாம் இருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி தனியா ஒரு படத்துக்கு பண்ணணும் அப்படின்றது உங்க ரெண்டு பேருக்கும் ஆஃப் கோர்ஸ் அது ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவரு இப்போ கேட்டார்னா he is more into live now. He is not இப்போதைக்கு படம் எதுவும் எடுக்கிற மாதிரி இல்லை. ஆனா எனக்கு இப்போ கம்போசிங்ல இன்னும் இன்ட்ரெஸ்டா இருக்கு. இன்ஃபேக்ட் ஆ ஆ ஆ நான் வந்து மெயினாக இப்போ சொன்ன மாதிரி என்னோட காம்போசிஷன்ஸ் நான் என் குவயருக்கு எழுதுவேன்.
தனியா பண்ணணும்னு கூட உங்களுக்கு
ஸோ அது இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் நான் என்னோட ஆல்பம் ரிலீஸ் பண்ணேன். அதுக்கு பேர் உலா. ஸோ அதில் ஒரு ஆறு பாட்டு சிங்கு ஆறு ட்ராக் ஆல்பம் இருக்குது. ஸோ அது அதில் Pradeep ஒரு பாட்டு எனக்கு எழுதியிருக்கா ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி we are working together. But ரெண்டு பேரும் ஒரு ப்ராஜெக்டில் மியூசிக்காக இப்போ ஒர்க் பண்ணதில்லை. பட் ஆமாம், இந்த மாதிரி நிறைய கொலாபரேட் பண்ணியிருக்கோம். நான் அப்புறம் இன்னும் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஆல்பம் நான் பண்ணேன். அது ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக பண்ணேன். But I released it separately also. அதுலேயும் Pradeep played the guitars for me. So அந்த மாதிரி நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம். பட் யா, என்னோட காம்போசிஷன் இப்போ வந்து மெயினாக நான் குவாயருக்கு பண்ணுறேன்.
கொ
But other than that I recently did a, அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, ரவுடி பிக்சர்ஸோட ஒரு ஜல்லிக்கட்டு பேஸ்டாக ஒரு டாக்குமெண்ட்ரியில் நான் இப்போ தான் முடிச்சிருக்கேன் music.
ம்ஹ்ம். ஓ! music பண்ணியிருக்கீங்களா? ஓ!
ஆ அது ஆனால் இன்னும் எடிட் ஸ்டேஜில் இருக்குது, இன்னும் ஃபைனல் ஆகலை.
சூப்பர்.
So I am waiting actually. அதுதான் என்னோட ஃபுல் ஃபுல் லெங்த் ஒரு கம்போசராக ஒர்க் பண்ணுறது அந்த படமாக தான் இருக்கும். <laughs> Yes, thank you, thank you.
இல்ல விஷ் நீங்க நெறைய படங்கள் இன்னும் பண்ணணும் அப்படின்னு.
<laughs>
பழைய கம்போசர்ஸ் அப்படி யாராவது நீங்க கேட்டு வளர்ந்த
Of course அதில் வந்து ரஹ்மான் சார் எல்லாம். <laughs>
அப்படி ஏதாவது சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கா? நீங்க பாடுன காலகட்டம் அந்த மாரி ஏதாவது அவருக்கு பாடக்கூடிய வாய்ப்பு வந்து அப்படி?
நான் வந்து அவருக்கு வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒன்று ரெண்டு படத்துல பாடியிருக்கேன். அது தவிர நான் நிறைய இந்த ஹார்மனி செஷன்ஸ் அப்போ வந்து நான் அகஸ்டின் சார் கூட தான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கற்றுண்டேன். ஸோ நிறைய இந்த ஹார்மனி செஷன்ஸ் மாதிரி இருக்கும்போது சார் கூட்டின்னு போவார். ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு படத்துக்கு போயிருக்கேன்.
இந்த ஞாபகம் இருக்கா ஏதாவது படங்கள்? ஐ.
என்னோடு நீ அந்த பாட்டுலெல்லாம் நான் நான் ஆமாம் பேக்கிங் வோக்கல்ஸ் பாடினேன்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு எனக்கு டக்குன்னு இப்போ கேட்டால் ஞாபகம் வரல.
ஓகே. அகைன் இது ஒரு சரியான பாட்டு இல்ல.
பட் ஆ யா ஸோ அந்த மாதிரி பாடியிருக்கேன்.
அது என்னோட நீ
ஸோ டெஃபினெட்லி இந்த மாதிரி கம்போசர்ஸ் கூட ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும்.
ராஜா சாரோட அப்படி ஏதாவது நீங்க
<laughs> ராஜா சாரோட பாடியிருக்கேன் நான். ஆனால் அது ட்ராக்ஸ் ட்ராக்ஸ் தான் பாடியிருக்கேன். ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜ் ரெக்கார்டிங்கில் ஒர்க் பண்ணதில்லை. பட் ஆஃப்கோர்ஸ் அவங்க அவர் கூடலாம் yeah who will not want to work with him. <laughs>
எப்படி இருந்துச்சு அவர சந்திச்ச அந்த லைக் இருந்தாரா நீங்க அந்த ட்ராக் பாடும்போது இருந்தாரா?
ஆ அவர் இருந்தார். அவரே தான் பாட்டு சொல்லி கொடுத்து. ஆக்சுவலி ரெண்டு பாட்டு, ஒன்று வந்து கார்த்திக்கோட ஒரு டூவெட்டு, ஒளியிலே அந்த அந்த
ஓ! ஓகே.
பழகிட்டு
அந்த அ அ அந்த டைம் நெனைக்கிறேன். எனக்கு இப்போ டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்ல எந்த பாட்டுன்னு. ஸோ அந்த டைம் கொஞ்சம் ரெண்டு பாட்டு ட்ராக் ட்ராக் பாடினேன். அந் அந்த மாரி தான் அவரு. பட் அங்கேயும் வந்து அங்க ரொம்ப அ ரஹ்மான் சார் ஸ்டுடியோல இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். மத்தது வந்து கொஞ்சம் டென்ஷன் ஜோன் இருக்கும்.
ஆ. <laughs>
அவர் வேற அவ்வளோ சீனியர். பட் ஆமா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டுடியோ எக்ஸ்பீரியன்சஸ்.
டெஃபினட்டா வேற வேற மாதிரி இருக்கும்ல. ஒரு ஒருத்தர்கிட்டயும் பாடும்போது.
ஆமா.
நீங்க Pradeep சார் ஆகட்டும், ஷான் ரோல்டன் அவர்கள், சந்தோஷ் நாராயணன்.
ஆ, ஆ. கரெக்ட்.
இ- இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் பாண்டிங் எப்ப உருவாச்சு இது?
அது எல்லாமே Pradeep மூலமா தான். ஏன்னா சந்தோஷும் பிரதீப்பும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
திருச்சியிலேருந்து ரொம்ப க்ளோஸ். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு பிரதீப்பை மீட் பண்ணும்போது Pradeep தான் இன்ட்ரடியூஸ் பண்ணா சந்தோஷ. அதே மாதிரி ஷான் ரோல்டன் நாங்கள் ஆர்ஆர் தான் கூப்பிடுவோம். பேர் ராகவேந்திரன் தான். ஸோ ஆர்ஆர் தான் கூப்பிடுவோம்.
ஆமாமாமா.
ஸோ ஆர்ஆரும் பிரதீப்பும் கர்நாடிக் சர்க்கிள்னால they were very close. And ஆர்ஆரோட அப்பா அ- அப்போ அந்த டைம்லேருந்து ஆ அந்த டைம்லேருந்து பிரதீப்க்கு நல்லா தெரியும், ஃபேமிலியே தெரியும்.
தாத்தா. பழக்கம் அவங்க ஃபேமிலி. ஓகே.
ஸோ ஆர்ஆருக்கு வந்து ரொம்ப அஹ், நிறைய அப்போவே இண்டிபெண்ட் பாட்டு நிறைய எழுதி அவருக்கு ப்ளூஸ் அதெல்லாம் பயங்கர பயங்கர கிரேஸ்.
நான் நெறைய அவங்க அந்த மாரிலாம் பண்ணுவாங்களே!
ஆ ஆ ஆமா ஆமா.
பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நெறைய அது மாரிலாம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப க்ளோஸ் ரெண்டு பேரும். As friends they used to share lot of music. அப்படிதான் எனக்கு ஷான் தெரியும் <laughs> அப்போலேருந்து.
ஏன்னா நெறைய எப்பவுமே ஷான் அவர்களே வெளிய பேசும்போது சொல்லுவாரு. எங்க எல்லார விட Pradeep தான் ஹைலி டேலண்டட்.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா எங்க எல்லாருக்கும் நெறைய சொல்லிக் குடுத்ததே Pradeep தான் அப்படின்னு சொல்லுவாரு எப்பவுமே.
அவங்க அவங்க மூணு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஸோ அந்த time I was very lucky. ஏன்னா நானும் அப்போ அப்போ எல்லாரும் நாங்கள் எல்லாரும் ஆல்மோஸ்ட் சேம் டைம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த டைம் நிறைய மீட் பண்ணுவோம், நிறைய music பற்றி பேசுவோம்.
உங்களுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் சொல்லலாம்ல. நீங்க அப்ப ஆல்ரெடி நீங்க நெறைய நீங்க பாடிட்டீங்க நீங்க.
ஆ கரெக்ட். இது ஒரு வேற டைப் வேற ட- ஆமா, அது வ- அது போலிங்னா இது எனக்கு பேட்டிங் மாதிரி.
வேற டைப் ஆஃப் பேட்டிங்.
<laughs> ஸோ இது கொஞ்சம் வேற மாதிரி டிஸ்கஷன்ஸ், இன்னும் கொஞ்சம் காம்போசிஷன் பத்தி, சாங் ரைட்டிங் பத்தி, அரேஞ்ச்மெண்ட் பத்தி, ஆர்கெஸ்ட்ரா அந்த அந்த இதுல.
சோ சோ ஒரு அதாவது ஒரு ட்ராக்ன்னு இப்ப சிங்கிங் மட்டும் இல்லாம நமக்கு எல்லாத்துலயுமே ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதுல இருந்துச்சு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஒரு ஒரு music ஒரு ஹோலிஸ்டிக் எப் அப்ரோச் பண்றது, அது வந்து நான் இங்கேருந்து தான் கத்துண்டேன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அதுவரைக்கும் வந்து ஒரு சிங்கிங் சிங்கிங் ஸ்கில் எப்படி டெவலப் பண்ணணும், சிங்கரா நம்ப என்ன பண்ணணும், அது அந்த யோசனை மட்டும் தான் இருந்தது. பட் நான் சொன்ன மாரி நான் வெஸ்டர்ன் வந்து நான் ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். நான் பியானோ தான் ஃபர்ஸ்ட் கத்துண்டேன். அப்புறம் தியரி.
ஓ!
அங்கேருந்தே எனக்கு லைட்டா இந்த தியரி, அரேஞ்ச்மெண்ட் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்தது.
அங்க இருந்தே வந்தாச்சு அது.
ஆஹா. ஸோ ஒரு two thousand eight, two thousand nine வந்து நானே சின்ன சின்ன வாய்ஸ் ஒரு ஃபோர் பார்ட் ஹார்மனி அந்த மாரி பண்ணி அரேஞ்ச் பண்ணுவேன்.
அரேஞ்ச் பண்ணுவீங்க. ஆ.
ஆ ப பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டைம்ல தான் அப்படிதான் Pradeep எல்லாம் மீட் பண்ணேன்.
ஓ!
அந்த காலகட்டம் தான் அது.
அந்த காலகட்டம் தான் மீட் பண்ணேன். ஸோ அப்படியே எல்லாரும் ஒரு லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிறைய music ஷேர் பண்ணுவோம், நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றிலாம் பேசுவோம். அப்படிதான் அது ஆரம்பிச்சது.
ரொம்ப நன்றி முதல்ல. ஏன்னா வந்து அ உங்களோட பாடல்கள் நெறைய நாங்க கேட்டுருக்கோம். ஆஃப் கோர்ஸ் சில நேர்காணல் பார்த்திருக்கோம்.
ம்.
அதிகமா வெளிய வராத ஒரு ஆள், இவ்வளோ விஷயங்கள் தன்னோட கரியர் பத்தியும், பிரதீப் சார பத்தியும் நெறைய சொன்னதும், உங்களோட ஃபேமிலி பத்தி நெறைய சொன்னதெல்லாம் வந்து எங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
<laughs>
Thank you so much.
Thank you, thank you. நன்றி.